சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஜூன் 2024ஆம் ஆண்டிற்கான கடக ராசியினருக்கான மாத பலன் மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். ஜூன் 2024ற்கான கடகராசியினருக்கான மாத பலன் என்ன என்று பார்ப்போம். குலதெய்வ வழிபாடு, நேர்த்திக்கடன், குடும்ப உறுப்பினர்களுடன் சென்று நல்ல முறையில் தெய்வ அருள் சங்கல்பத்தினால் அபிஷேக ஆராதனைகள் செய்து சாமி தரிசனம் செய்து கடவுளின் அருள் ஆசி பெறக்கூடும். மாணவர்கள் தாங்கள் விரும்பும் வண்ணம் தேர்ச்சி பெற்று பாடத்திட்டங்களை தேர்ந்தெடுத்தும் விரும்பும் வண்ணம் கல்லூரியையும் தேர்ந்தெடுத்து மகிழ்வர். சிலர் பணம் செலுத்தி கல்லூரியில் தேர்ந்தெடுத்து நல்ல அவர்கள் விரும்பும் வண்ணம் பாடத்திட்டங்களை எடுத்து படித்து முன்னேற்றம் காண்பர். புதிய வகை பொன் நகைகள், வைர விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனம் இவற்றில் செலவு செய்து ஆடம்பரமாக வாழ்க்கையை இந்த ஜூன் மாதத்தில் சிலர் துவங்கி சிரம்பட உழைத்து அதில் பிரயாணங்கள் உல்லாச வகையில் செய்தும் அனுபவிக்கக்கூடும். தாயார், பூமி, நிலம், விவசாய தோப்பு நிலங்கள் இவற்றில் லாபங்கள் வந்து கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பூர்வீக வகை சொத்துக்களில் நல்ல முன்னேற்றமும் கிட்டி மகிழ்வர். சிலர் இந்த கடகராசி மக்கள் மாணவர்கள் தொழிற்கல்வி, இயந்திர வகை, இயந்திரவியல் போன்றவற்றையெல்லாம் தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடும். அரசியல்வாதிகளுக்கு வெற்றிகள் குவியும், பாராட்டு மலையில் நனையக்கூடும். அரசு வகை உதவி, கௌரவ பதவி, அரசியல் பதவிகள் என இவர்களுக்கு தேடி வந்து திக்குமுக்காட வைக்கும். உடல் மன ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் அவசியம். மருத்துவ ஆலோசனை தேவைப்படுபவர்கள் தள்ளி போடாமல் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற்று நிவாரணம் மேற்கொள்வது, உடல் ஆரோக்கியத்தை பேணுவது என செலவுகள் செய்து முன்னேற்றம் காண வேண்டிய ஒரு தருணம். மனைவி, நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், வியாபாரம் இவற்றில் சிலருக்கு கடன் ஏற்படலாம். கருத்து வேற்றுமை உருவாகி சங்கடங்கள் நேரலாம். எனவே அனுசரித்து செல்வதால் பிற்காலத்தில் நிம்மதி கிட்டும். தீர ஆலோசித்து புதிய முதலீடுகளுக்கு முதலீடு செய்வது உசிதம். வீட்டில் மூத்த உறுப்பினர்கள் நோய்வாய்ப்பட்டிருப்பவர்களுக்கு மரண கண்டம் சம்பவிக்கலாம். உறவினர்களுக்கு மரண செய்திகளால் சங்கடங்கள் நேரலாம். திடீர் செலவுகள், பொருள்கள் கைவிட்டு போகும் அளவுக்கு செலவுகள் செய்யக்கூடும். விலை உயர்ந்த பொன், வைர நகை, ஆடை ஆபரணங்கள், சொத்துக்களில் கவனமாகவும் பாதுகாப்பாக இருப்பது அவசியம். தந்தை வழி தர்ம கர்ம காரியங்கள், கோயில் ஊழியங்கள் போன்றவற்றில் புதிய பதவிகள், புதிய கௌரவ பொறுப்புகள், தலைமைகள், பதவிகள், உறுப்பினர் என ஏதாவது ஒரு வகையில் வந்து சிறப்படைய செய்யும். சமூகத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். தொழில், வியாபாரம், பணியாற்றும் இடத்தில் சக ஊழியர்கள், உதவியாளர்கள் அவர்களுடைய ஆதரவு அமோகமாக கிட்டி உதவிகள் எண்ணிய வண்ணம் கிட்டுவதால் கடமைகள் சரிவர செய்து வாழ்வில் முன்னேற்றமும் பணியில் சிறப்பும் அடைவீர்கள். மூத்த உடன்பிறப்புகளால் நல்ல உதவி, மூத்த பெண் மக்களால் ஆலோசனை, கொடுக்கல் வாங்கல், லேவாதேவி என நீங்கள் எண்ணிய வண்ணம் கிட்டி கையில் பணப்புழக்கம் இந்த ஜூன் மாதம் 2024இல் திறம்பட அதிகரிக்கும். மாத முன்பகுதியில் சிறு பிரயாணம், உல்லாச பிரயாணம், கேளிக்கைகள், விருந்து என சென்று வரக்கூடும். கடன் வரவேண்டிய கடன் தொகைகளை சிரமேற்கொண்டு வசூல் செய்வீர்கள். பேச்சில் நிதானம், வீண் விவாதம், தர்க்கம், பங்காளி இவர்களுடன் தவிர்ப்பது நலம் சேர்க்கும்.